ஒரு உரம் எடுத்து மோந்து பார்த்தா வாசனை வரணும். அப்ப இது மண்ணு, they are cheater. இது உரம், இதை மோந்து பாருங்க, இதுலதான் வாசனை வரணும். இது என்ன சும்மா மலனு குப்பை மண்ணுகளை கலக்குறது, இதுதான் உரம். வேப்பம் புண்ணாக்கு சொல்றது என்ன எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு வாங்கணும். அப்படி கிடைக்கணும்னு சொன்னா மேடம் கொட்டைய வாங்கு. எந்த ஒரு பொருளையும் காய வச்சு போட்டா மக்காது. இல ஈரப்பதத்தோட போடணும். ஆட்டுச்சாணின்னு சொன்னா அந்த ஆட்டுச்சாணி அப்படியே போடணும். ஐயா மண்புழு இருக்குன்னு காஞ்ச சாணியை போட்டா சாப்பிடாது. அந்த பிசு பிசுப்பு இருக்கான சாணிக்கு காஞ்ச சாணி போடக்கூடாது. இளம் சாணி, ஹீட்டில்லாத சாணி. இதுக்குள்ள உரங்களையும் நீங்களே உற்பத்தி செய்யுங்க. விவசாயம் வந்து ஒரு பெரிய கடல். எனக்கு நீங்க கொடுத்த அமௌண்ட் வந்து என்னுடைய போக்குவரத்து செலவு தான். தஞ்சாவூர் பேராவூர் இங்க வாரதுக்கு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர், தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு கணக்கு பாருங்க. இருபது ரூபாய் கிலோமீட்டருக்கு போடுங்க, பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனா உங்ககிட்ட வாங்கினது பதினேழு. நான் படிச்சது பிஹெச்டி. நான் சேவகன், நான் வியாபாரி இல்லை. நீங்க என்னுடைய உண்மை நிலவரத்தை சொன்ன கண்ணீர் வடிக்கும். நான் அதனால தான் சொல்றதே இல்லை. விவசாயம் நிறைய பேர் கேட்கறாங்க, காசு வாங்குறீங்க. அவரு.